தேர்ட் இயர்ல படிச்ச டிஓசி மறக்கிற மாதிரி இருக்கு. புக் எடுத்து படிப்போம். படிக்க ஆரம்பிப்போம். என்ன ஏதோ சத்தம்? பூர்ணிமா, பூர்ணிமா, விஷயம் தெரியுமா? நான் அரியர் கிளியர் பண்ணிட்டேன். என்னுடைய எத்தனை வருஷம் கனவு, நான் கும்பிட்டது எந்த சாமிக்கு கேட்டுச்சோ தெரியல, எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கு கேட்டுருச்சு. நீ கத்து கொடுத்ததெல்லாம் வேஸ்டா போயிடுச்சு. ஆனா இந்த வெற்றி எடப்பாடி பழனிசாமி ஐயாவையே சாரும். நீங்கெல்லாம் இந்த மாதிரி யாராவது பிச்சை போட்டு பாஸ் ஆனாதான் உண்டு. கங்க்ராட்ஸ். ஏதோ கருகுன வாடை அடிக்குது. கிச்சன்ல ஏதோ தீயுதுன்னு நினைக்கிறேன். நீ போய் அதை பாரு, நான் போய் எல்லாருக்கும் ஸ்வீட் வாங்கிட்டு வந்துடுறேன். ஐயா ஜாலி, நான் பாத்துக்கிறேன். ஓ சாமி ஐயா, வீட்ல லாக்டவுன்ல என்ன பண்ணணும்னே தெரியல.
பால் கணக்கு 500 ரூபா, இது என்ன தண்ணி கணக்கு 1000 ரூபான்னு
ஒன்னு போன் நோண்டிட்டு இருக்கு, இன்னொன்னு வெட்டியா என்ன பண்ணிட்டு இருக்குன்னே தெரியல. அப்பனா இருந்துட்டு பொண்ணுக்கு ஏதாவது புத்தி சொல்லுதா, அதுவும் தண்ட கர்மமா இருக்கு.
வேற தள்ளிப்படி உன்னால நான் திட்டு வாங்குறேன்.
சி, இதுங்களை வச்சுக்கிட்டு.
முதல்ல இவளை டைவர்ஸ் பண்ணு.
முக்கிய செய்திகள். இறுதியாண்டு தேர்வுகள் தவிர பிற தேர்வுகள் விலக்கு. இறுதியாண்டு தேர்வுகள் தவிர முதலாம், இரண்டாம், மூன்றாம் ஆண்டு மற்றும் அரியர் தேர்வுகள் ரத்து. அது மட்டுமின்றி அரியர் மாணவர்கள் எத்தனை ஆண்டுக்கு முன்பு அரியர் வைத்திருந்தாலும் அனைத்து அரியர் மாணவர்களுக்கும் தேர்ச்சி என்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார்.
மகளே,
அப்பா,
நம்ம பாஸ் ஆயிட்டோம்.
நீங்க தப்பா சொல்லிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நான் பாஸ் ஆயிட்டேன்.
அது ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் அம்மா கல்யாணம் பண்ணும்போது 4 அரியர் இருந்தது, அது இப்போ தான் கிளியர் ஆச்சு.
அட பாவி தகப்பா, நீ அரியர் வச்சுட்டு சுத்திட்டு இருந்துருதான். நாங்கள்லாம் அந்த காலத்துல, நாங்கள்லாம் அந்த காலத்துல நீ ஏன் உயிரை வாங்கிட்டு இருந்தியா? இருடா, உன்னை போய் ஆத்தா கிட்ட போட்டு கொடுக்குறேன்.
அது ஒன்றும் இல்லைம்மா, எடப்பாடி வந்து எல்லா எக்ஸாம்லாம் பாஸு, அரியர் வச்சவங்களாம் ஆல் கிளியர்னு அறிவிச்சாரா, அதனால தான் நம்ம பொண்ணு துள்ளி குதிச்சிட்டு இருக்கா. நம்ம பால் கணக்கு எழுதுவோம்.
என்னது அரியர் கிளியரா? எம்ஜிஆர் ஐயாவுக்கு நன்றி. என்னங்க, நான் டிஎஸ்பி பாஸ்.
அப்போ நானும் M3 பாஸா? சிவகாமி அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் தான். ரிப ரிப ரிபப்பா, ரிப ரிப ரிபப்பா.
ரிபரி பரி பாப்பா, ரிபரி பரி பாப்பா. அனைத்து அரியர் மாணவர்களும் தேர்ச்சி என்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். அரியர் கிளியரா?
மேடம், என்ன ஊரே அரியர் கிளியர்னு சந்தோஷமா இருக்கு, நீங்க மட்டும் கண்டுக்காம இருக்கீங்க? ஓ, நீங்க என்ன ஆல் கிளியரா? ஓ, அப்ப டாப்பரா நீங்க?
டிஸ்கண்டினியூட்.
யோ, அப்ப ஏன் நீ இந்த சீன்ல வந்த?
நான் சீன்குள்ள வந்தேன், நீ தானே வந்த. பா.
ஓ, இது துப்பலாமோ? ஓ, வேணாம் வேணாம்.
எந்த புக்குமே வேணாம். இந்தாங்க பையா, இதான் கடைசி புக்கு. கொஞ்சம் பார்த்து ரேட்டை போடுங்க.
மொத்தம் 10 கிலோ மேடம், 100 ரூபா.
100 ரூபாவா? பையா, ஒரு கிலோ 15 ரூபான்னு போடு. என்ன 10 ரூபான்னு போடுற?
ஆ,
இன்ஜினியரிங் புக் எவ்வளோ வேல்யூ தெரியுமா?
அரே அரே மேடம், இன்ஜினியருக்கே வேல்யூ இல்லை, இன்ஜினியரிங் புக்கு என்ன வேல்யூ? யாருக்காதுல பூ சுத்துற, அதெல்லாம் முடியாது. இந்தா 100 ரூபா வச்சுக்கோ.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான வடக்கனா இருப்பாரோ. ஏய், என்னடி பண்ற? மா, அதான் அரியர் கிளியர் பண்ணிட்டாங்கல்ல, இனிமே இந்த புக்கை வச்சு என்ன பண்ணுது?
1 2 3 4 5 6 7 8 9 நான் போறேன்.
சி, இனிமே இந்த புக்கை வச்சு நான் என்ன பண்ண போறேன்? பா, திருந்தாத ஜென்மம், போய் தொலை.